Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல கமல் எப்பவும் போலவே ஸ்டைலா மாசா வர்றாரு. வந்த உடனேயே பாரதியார் சொல்லியிருக்காருப்பா, அன்பென்று கொட்டு முரசே அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்லியிருக்காரு. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள அன்பு மழை பொழிஞ்சிருச்சு. அதனால Bigg Boss வீட்டுக்குள்ள இது நாள் வரையா இருந்த சச்சரவு குறைஞ்சிருக்கு. இது நாட்டுக்குமே பொருந்தும். நாட்டுலயும் அன்பு மழை பொழிஞ்சிருச்சு அப்படின்னா இருக்கிற சச்சரவெல்லாம் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த உறவுகளை பொறுத்தளவுல அன்பு கூடயே சேர்ந்து பல அறிவுரைகள் கொடுத்திருக்காங்க. அதனால ஏதாவது மாற்றம் வருதா அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு பாத்துரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னத்த பார்க்க போறாரு? வேற ஒன்னும் பார்க்க மாட்டாரு. விக்ரமோட அப்பா வந்து கமலையே வச்சு செஞ்சுட்டு போயிருந்தாரு. ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல மாயா உன்னோட வேலை எல்லாம் என்கிட்ட செல்லுபடியாது, நீ கமலை தான் ஏமாத்த முடியும், நான்லாம் 24/7 பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ எவ்வளவு கேவலமானவ அப்படிங்கிறது எனக்கு தெரியும், என்கிட்ட உன்னோட வேலையை காட்டாத அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு செருப்படி கொடுத்திருந்தாரு. அதே மாதிரியே விக்ரமோட தங்கச்சியுமே மாயாவோட கேவலமான முகத்திரையை கிழிச்சு விட்டுட்டு போயிட்டா. அதனால மாயா வந்து பல இடங்கள்ல தேம்பி தேம்பி அழுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இது கண்டிப்பா கமல் நெஞ்சில இருந்து ரத்தத்தையே வர வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். மாயா வருத்தப்பட்டா அப்படின்னா தப்பே பண்ணாத தினேஷ மன்னிப்பு கேட்க சொல்லுவாரு. மாயாவோட கேங்குக்கு எதிராக யாராவது செயல்பட்டாங்க அப்படின்னா அந்த வாரம் அவங்கள கதற விட்டுருவாரு. ஆமாங்க, போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்ன பண்ணாரு? தப்பே பண்ணாத தினேஷ், அர்ச்சனா, விஷ்ணு, மணி இவங்க எல்லாரையுமே கதற விட்டுருப்பாரு. இந்த வாரத்தை பொறுத்தளவுல மாயா வேற ரொம்பவே கதறி கதறி அழுதுருக்கா. அப்படி இருக்கும்போது இன்னைக்கான எபிசோட்ல விக்ரம் மேல செம கான்ல வருவாரு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் விக்ரம் தாங்க வெளியே போறாரு. எப்படி மாயாவை அள வைக்கலாம்? மாயாவை அள வச்சா கமல் சும்மா விடுவாரா? இன்னைக்கு விக்ரம காலி பண்ணிட்டாருங்க. ஆமாங்க, சென்னையில வெள்ளம் வந்துச்சு அப்படிங்கறதுக்காக நிக்சன் பொறுக்கிய எவிக் பண்ணல. என்னப்பா சென்னையில இருக்கிறவங்க மட்டும்தான்ப்பா மக்களா? இப்ப வெள்ளத்தால 4 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி எல்லாருமே தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப எப்படி Bigg Boss பார்த்து எல்லாருமே மக்கள் ஓட்டு போட்டாங்களா? எல்லாரும் வீட்டை விட்டு வெளியேறி ஒவ்வொரு இடத்துல தங்கிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடுக்கே வெளியே இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த வாரம் மக்கள் ஓட்டு போடாம எதுக்காக விக்ரம நீங்க வெளியேற்ற போறீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே எழுது. அதாவது கமலை பொறுத்தளவுல இந்த சீசன்ல மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவினா இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்களை காப்பாத்தணும், அவங்க தான் டாப் 5 குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக தொடக்க வாரத்துல இருந்து இன்னைக்கு வர சொம்பு தூக்குறதான் வேலையை வச்சிருக்காரு. அதே மாதிரியே இந்த வாரத்தை பொறுத்தளவுல விக்ரம அதிகப்படியா எந்த இடத்துலயும் பேச விடாம வெளியே அனுப்புறதான் இதுவரையா வந்திருக்கிற செய்திகள் வருது. Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல உண்மையாவே சென்னையில இருக்கிறவங்க மட்டும்தான் மக்களாங்க? சென்னையில இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? எல்லா இடத்துலயும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா 4 மாவட்டம் அழிஞ்சு இருக்கும் போது இந்த வாரம் ஒரு ஆளை எவிக் பண்றது நியாயமானதா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. என்ன பொறுத்தளவுல எவிக் பண்றதெல்லாம் நியாயமானதுதான். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த Bigg Boss நிகழ்ச்சியை ஒவ்வொரு மாவட்டமாலாம் பார்க்கல, உலகம் ஃபுல்லாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவனுங்களை பொறுத்தளவுல ஒரு கேவலமான ஒரு போட்டியாளரை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக இவனுங்க பண்ற கேவலமான வேலை தான் மாயாவை காப்பாத்தினதா இருக்கட்டும், நிக்சனை காப்பாத்தினதா இருக்கட்டும், பூர்ணிமாவை Nomination ல இருந்தே காப்பாத்தினதா இருக்கட்டும், இப்படிதான் இந்த சீசனை கேவலமா தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.